அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜ் பயணத்திலே போது அந்த பயணத்திலே சொர்க்கத்திலே அவர்களுக்கு பிரம்மாண்டமான ஒரு பள்ளிவாசல், தொழுகை பள்ளிவாசல் காட்டப்பட்டது. அந்த செய்தியை சஹாபாக்களுக்கும் நமக்கும் சொல்லுகின்றார்கள். இந்த ஹதீஸ் புகாரிலே மூவாயிரத்தி இருநூத்தி ஏழாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னை மெஹராஜ் அழைத்துச் செல்லப்பட்ட நேரத்திலே ஒரு பள்ளிவாசலை கடந்தோம். அந்த நேரத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து இது என்ன என்று நான் கேட்டேன். அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதுதான் அல் பைத்துல் மாமூர் ஆகும், இதில் ஒவ்வொரு நாளும் எழுபதாயிரம் மலக்குமார்கள் வானவர்கள் தொழுகின்றார்கள். அவர்கள் இதிலிருந்து வெளியேறி சென்றால் திரும்ப இதனிடையே வரமாட்டார்கள், அதுவே அவர்கள் கடைசி நுழைந்ததாக இருக்கும் என்று பதில் சொன்னார்கள். ஆக ஒவ்வொரு நாளும் எழுபதாயிரம் மலக்குமார்கள் அந்த பள்ளிவாசலிலே தொழுகின்றார்கள். தொழுதுவிட்டு அவர்கள் வெளியே வந்து விடுவார்கள். மறுநாள் வேறொரு எழுபதாயிரம் மலக்குமார்கள் உள்ளே நுழைவார்கள். இப்படியாக பிரம்மாண்டமான அந்த பள்ளிவாசலை சொல்லுகின்றார்கள். இதிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஒவ்வொரு நாளும் எழுபதாயிரம் மலக்குமார்கள் அதில் நுழைந்து வருகின்றார்கள் என்றால் உலகம் தோற்றுவிக்கப்பட்ட நாளில் இருந்து இன்று வரைக்கும் எத்துணை மலக்குமார்கள் அதில் நுழைந்திருப்பார்கள், எத்துணை மலக்குமார்கள் அல்லாவால் படைக்கப்பட்டிருப்பார்கள் என்பதை நாம் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு வானவர்களுடைய எண்ணிக்கை இருக்கும் என்பதை இந்த ஹதீஸிலிருந்து புரிந்து கொள்ளலாம்.